முழுக்க முழுக்க இதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நான் போய் தருமபுரியில் போட்டியிட்ட போது எல்லாருமே கேட்ட கேள்வி, இந்த பாப்பா எந்த ஊர், எங்கேருந்து வராங்க இந்த பாப்பா அப்படின்றது தான். அதிமுகவில் இருக்கவங்க முழுக்க முழுக்க திமுக பக்கம் போகவே மாட்டாங்க. அப்போ ஒரு மாற்று தேடும் போது அந்த இடத்துல நாங்கள் தானே இருக்கிறோம். மோடி ஐயா இருக்காரு, அவர் ராமர் கோயில் கட்டின இடத்துலயே அவர் தோத்து போறாரு இல்லையா? இதுவே வந்து உலகத்துக்கே மிகப்பெரிய பாடம். இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து செய்ய மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்க கிட்ட நேர்மை இல்லை, நேர்மைன்றதே கிடையாது. வணக்கம்.
இப்பதான் ஒரு தொகுதியில வந்து வேட்பாளராக களம் கண்டு மக்களை சந்திச்சு வாக்கு பெற்று வரீங்க. இப்ப இன்னொரு தேர்தலில் களம் இறங்கி இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம்தான் எனக்கு, மற்றும் பெருமைக்குரிய விஷயம். இந்த போல வாய்ப்பு வரலாறுலேயே யாருக்கும் கிடைக்கலன்றது நான் பார்க்குறேன். அதுவும் மாநில அங்கீகாரம் பெற்றதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல் இல்லையா இது. அதனால் அந்த இடத்துல அண்ணன் வந்து என் மேலே கொண்ட நம்பிக்கையினால திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, ஒரு கடமை எனக்கு கையளிக்கப்பட்டதாக நான் நினைக்கிறேன். அதை உறுதியாக வென்று முடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோடு இருக்கேன்.
இன்னொரு வாய்ப்பா உங்களுக்கு வந்து நீங்க இருக்க தொகுதியிலேயே, அதாவது நீங்க களம் கண்ட விழுப்புரத்திலேயே வந்து திருப்பி வந்து வேட்பாளராக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முழுக்க முழுக்க இதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நான் போய் தருமபுரியில் போட்டியிட்ட போது எல்லாருமே கேட்ட கேள்வி, இந்த பாப்பா எந்த ஊர், எங்கேருந்து வராங்க இந்த பாப்பா அப்படின்றது தான். இது மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அந்த பாச பிணைப்புக்காக அவங்க கேட்குறாங்க. நம்ம ஊராக இருந்தால் ஒரு கூடுதல் புன்னகை அவங்க முகத்தில் வருது. அது இந்த இடத்துல வந்து அந்த கேள்வி இருக்காதுன்றதை நம்பினேன். அதனால சில வாக்குகள் அங்கே எனக்கு வராத இருந்த வாக்குகள்லாம் இங்கே முழுக்க முழுக்க இந்த தொகுதி பெண்ணாக நான் பெற்றெடுப்பேன்.
எல்லா கட்சிக்குமே வந்து வேட்பாளர்கள் வந்து அறிமுகப்படுத்துறது வேற மாதிரி இருக்கும், தேர்ந்தெடுக்கிறது வேற மாதிரி இருக்கும். நாம் தமிழ் கட்சியில உங்களை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கான காரணம் என்னவா இருக்கும்? மீண்டும் உங்க தொகுதியில வந்து உங்களை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கான இதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
முதல் காரணம், இது என்னுடைய சொந்த தொகுதி, பிறந்து வளர்ந்த தொகுதி விக்கிரவாண்டின்றதால தான் அண்ணன் வந்து முழுக்க முழுக்க எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியில் திறமையும் தகுதியும் இருந்தால் வாய்ப்புகள் தானாக தேடி வரும். நான் ஒரு அடிப்படை உறுப்பினர் மட்டும்தான் இந்த கட்சியில். எந்த ஒரு மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு எதுவுமே கிடையாது. பாசறை பொறுப்பு கூட இல்லைனாலுமே இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, மக்களுக்கு இது ஒரு முன்னுதாரணம் தான். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்வு எப்படி இருக்கும்னா, களப்பணி செய்கிறீங்களா, இந்த இனத்துக்கான போராட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கிறீங்க, எந்த அளவுக்கு உணர்வோடு இருக்கிறீங்க, இந்த கட்சிக்கு ஈடுபாடோடு எவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்றத பார்த்து மட்டும்தான் அண்ணன் தேர்ந்தெடுக்கிறாரு. கூடுதல் தகுதிகளாக கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்களா, மேடைகள்லாம் பேசுகிறாங்களா, அந்த தர்க்க அறிவு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு கூடுதல் மதிப்பெண் மாதிரி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அந்த தேர்வு நடக்குது.
ஆனா பொது தேர்தலுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா பொது தேர்தலில் வந்து யார் போட்டி இல்லாம யார் ஜெயிக்கிறாங்கிறது வந்து நிறைய ஒரு குழப்பம் இருக்கும். ஆனா இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு பதிவு செய்யப்பட்டது ஒண்ணு. அதுல நீங்க களம் காடுறது வந்து உங்களுக்கு சிக்கலா இல்லையா?
இல்லையே, ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் தான் இன்னமும் இருக்கு. இருந்தாலுமே அதுக்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா ஆளுங்கட்சி இல்லாம ஒரு மாற்று கட்சியும் வெல்ல முடியுன்றது இந்த விக்கிரவாண்டியே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்னு நாங்க நம்புறோம். அதுவும் இல்லாம மிகப்பெரிய எதிர்கட்சின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லப்படுகின்ற அதிமுக தங்களுடைய தேர்தல் வந்து பின்வாங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு தான் சாதகமா அமையும். ஏன்னா இப்போ திமுகல இருக்கவங்க, அதிமுகல இருக்கவங்க முழுக்க முழுக்க திமுக பக்கம் போகவே மாட்டாங்க. அப்போ ஒரு மாற்று தேடும் போது அந்த இடத்துல நாங்க தானே இருக்கிறோம். இத்தனை நாளா வந்து திராவிடத்துக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தவங்க ஒரு மாற்று அரசியலுக்கு வரணும்னு நினைச்சா அது நாம் தமிழர் தான். அதனால அந்த ஓட்டுக்கள் முழுக்க முழுக்க எங்களுக்கு தான் வரும். அதனால இது ஆளுங்கட்சி ஜெயிக்கக்கூடிய தேர்தலாக அறவே இருக்காது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அதுக்கான ஒரு பதிலா இருக்கும்.
இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆளுங்கட்சி ஜெயிக்கணும், இல்லாட்டி வந்து ஜாதி ரீதியா இங்க அதிக ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தியும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? ஜாதி ரீதியா அதிகமா இருக்கா போட்டிகள் இருக்கும்போது நீங்க அதை எப்படி போராடுவீங்க?
ஜாதி மட்டும் இல்லை, ஜாதி மத பணம் ஒரு பக்கம், எங்கள் இனம் ஒரு பக்கம். இன விடுதலைக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை முன்னிறுத்தி நாங்கள் வாக்குகள் கேட்போம். நான் நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டதுமே வந்து ஒரு ஜாதிய பின்புலன் கொண்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய பெல்ட்டுன்னு சொல்லப்படுகின்ற தருமபுரியில தான் நான் போட்டிட்டேன். அதனால எனக்கு அனுபவம் இருக்குது. அந்த மக்கள்கிட்டலாம் எப்படி நாடி பேசணும், அந்த ஜாதி மதத்துக்காக ஒரு பிரதிநிதியை அவங்க நாடாளுமன்றத்துக்கே அனுப்பலையே. அப்போ வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க மக்கள். அதை தான் நம்ம தான் வந்து அதை பெருசா வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கோம். இது வந்து இந்த ஜாதிக்கு, இது இந்த ஜாதி மக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்றதுலாம் கிடையாது. மக்களே மாறுறாங்க. இப்போ முழுக்க முழுக்க மதத்தை முன்வைத்து மட்டுமே அரசியல் பண்ணக்கூடிய மோடி ஐயா இருக்காரு. அவர் ராமர் கோயில் கட்டின இடத்துலயே அவர் தோத்து போறாரு இல்லையா? இதுவே வந்து உலகத்துக்கே மிகப்பெரிய பாடம். இந்த மதத்தை முன்வைத்து ஜாதியை முன்வைச்சு யார் வராங்களோ அவங்க மக்களிடம் தோற்று போவாங்கன்றது இதுவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதனால அது போலதான் இங்கேயும் சாதிய கட்டமைப்புன்னு சொல்றாங்க, நாங்க அதை உடைப்போம்.
ஆனா உங்களையுமே வந்து அந்த ஜாதிக்குள்ள அடக்கி இவங்க இதனாலதான் நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி போயிட்டு இருக்கு. இது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த களத்துல?
கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் நான் என்ன சொல்றேன், இது தனி தொகுதியா இருக்கு. விழுப்புரம் தனி தொகுதியா இருக்கும் போது என்னால எப்படி போட்டியிட முடியும்? அப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டீங்க. அப்படி வந்து வந்தது என்னுடைய தப்பு கிடையாது. இந்த குறிப்பிட்ட ஜாதியின் அடையாளமா என்னை மாற்றிட்டீங்க. அப்ப இங்க ஒரு தனி தொகுதின்னும் போது என்னால இங்க விழுப்புரத்துல போட்டி போட முடியலன்னு தருமபுரிக்கு போனேன். அப்ப அதுக்கு காரணமா அதை சொன்னீங்க. இப்ப திரும்பவும் நான் விக்கிரவாண்டியில போட்டியிடும் போதும் காரணம் சொல்றீங்க. அப்ப இது என்னோட சொந்த தொகுதின்றது யாருக்கும் வந்து வெளியே வர மாட்டேங்குது. ஒரு மருத்துவரை நிக்க வச்சா மக்களிடம் நல்ல மதிப்பெண்கள் மதிப்பு இருக்கும் அப்படின்றது மனசுல வர மாட்டேங்குது. மேலும் ஒரு பெண்ணா இருக்க பட்சத்துல பெண்களிடம் நெருங்கி நம்ம வந்து போக முடியும். பெண்களுடைய கஷ்டங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு நெருங்கி பேசும்போது வாக்குகள் அதிகமாக வரும் இல்லையா? ஒரு 2 ஆண் வேட்பாளர்களோட ஒரு பெண் வேட்பாளர்கள் இருந்தால் பெண்களுடைய ஒரு பார்வை நம்ம மேலே படும். இதெல்லாம் தான் காரணம். அது மட்டுமே காரணம் இல்லை. அது முதல்ல காரணமே கிடையாது. அது மட்டும் இல்லை, அது காரணமே இல்லை. இதெல்லாம் தான் காரணங்கள்.
40 தொகுதிகளில் திமுக ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த இடைத்தேர்தலை அவங்கள வந்து ரொம்ப இன்னும் பலமாவே இருப்பாங்க. ஆனா சிறிய சிறிய பிரச்சனைகள் இப்ப சமீபத்துல கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்துல வந்து இறந்தவர்களோட மதிப்பு வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போதும் திமுக இன்னும் வலுவாவே இருக்காங்களா? அவங்களை எப்படி போட்டியில வந்து என்ன மாதிரி யுக்தியை பயன்படுத்தி நீங்க வெளில போறீங்க?
இல்லை, 40 தொகுதியிலையும் அவங்க ஜெயிச்சிருந்தாலுமே அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு இல்லையா? கணிசமாக குறைஞ்சிருக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம். அதே போல இருக்குன்னு அவங்களே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கே ஒரு பயம் வந்திருக்கு. இப்போ முழுக்க முழுக்க அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு 40லயுமே அப்படின்னா அதுக்கு மோடி எதிர்ப்பான வாக்குகள் தான். அவரை வெல்ல வைக்கக்கூடாது, பிஜேபி போன்ற ஒரு தீய சக்திகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கு போயிருக்கே தவிர இது வந்து சட்டமன்ற தேர்தல்லையோ இடை தேர்தல்லையோ பிரதிபலிக்கவே இருக்காது. உங்களுக்கான பதில் இந்த தேர்தல் முடிவுல இருந்தே கிடைக்கும்.
அக்கா, கடைசி கேள்வி, நீங்க இடைத்தேர்தலில் மக்கள் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்? ஜெயிச்சா நீங்க வந்து ஒரு வேட்பாளரா வந்து என்ன செஞ்சிட முடியும்? ஒரே ஒரு வேட்பாளரா நீங்க சட்டமன்றத்துல என்ன செஞ்சிட முடியும்? இன்னும் 2 ஆண்டுகள் தான் இருக்கு அதிகபட்சம். நீங்க என்ன செஞ்ச முடியும்னு நினைக்கிறீங்க? மக்கள் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
விக்கிரவாண்டி தொகுதி பொறுத்த வரைக்கும் நான் இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால எனக்கு முழுக்க முழுக்க இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை நான் உள்வாங்கியிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகபட்ச அவருடைய பவரை யூஸ் பண்ணாலே ஒரு 90% மேலேயான பிரச்சனைகளை செஞ்சே முடிச்சிடலாம், அதெல்லாம் வந்து தீர்த்துடலாம். ஆனால் யாருமே அவங்களோட பவரை யூஸ் பண்ண மாட்றாங்க. அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் இப்போ போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் ஒரு மதம், ஜாதி, பணம் இவங்களுக்கு மத்தியில் இனத்தை முன்னிறுத்தி நான் ஒரு எளிய மகளாக அவங்க முன்னாடி போய் நிற்கிறேன். விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு எளிய மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு தமிழ் மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு படித்த பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்போதான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்களம்மா, கொடுத்தா தானே தெரியும் இவங்க என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது ஏன் வந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து செய்ய மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்க கிட்ட நேர்மை இல்லை. நேர்மைன்றதே கிடையாது. ஒரு நேர்மை இல்லை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு முதுகெலும்பு இல்லாத மனிதனுக்கு சமம். இதை போல தான் ஆட்சியும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேர்மை எங்ககிட்ட அளவுக்கு அதிகமாகவே இருக்குன்றதால சட்டங்கள்லாம் இருக்கு, அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த நேர்மை என்கிட்ட அதிகமாக இருக்குன்றதால நான் அதை வென்று முடிப்பேன். குரல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் மனுக்கள்லாம் வாங்க மாட்டேன், லெட்ரு வாங்க மாட்டேன், உங்ககிட்ட வந்து நெருங்கி பழகி ஏமாற்றவும் மாட்டேன். நான் வந்து உறுதியாக வென்று முடிப்பேன். அதுக்காக சண்டை செய்வேன். ஒரு சட்டசபையில் ஒரே ஆளாக இப்போ எங்ககிட்ட அதிகாரம் இல்லைன்னும் போதே நாங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி எத்தனை விஷயங்களை நாங்கள் சாத்தியப்படுத்தியிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியோட வரலாறே அப்படிதான். அதிகாரம் இல்லைனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் போராட்டங்களில் கலந்துப்போம். அதே போல் சட்டமன்றத்தில் ஒரே ஒரு ஆள் அனுப்புனா கூட எங்களுக்கு எப்படி சண்டை போடணும்னு தெரியும். ஏன்னா எங்களுடைய தலைவன் மேதகுவை பிரபாகரனை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். ஒரு ஆளை அனுப்பி பாருங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த சாம்பிள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கனாலே அடுத்தடுத்து நீங்களே வந்து மனசு வராது மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க. அதனால் இந்த விக்கிரவாண்டி மக்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொகுதியாக ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை மாற்றணும். ஒரு மாற்று கட்சியினருக்கு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
நன்றி.
நன்றி.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.